24 சந்திப்பு ரயில் நிலையத்துக்கு முன்னாடி தான் ரொம்ப வரலாறு தெரிந்தவன் அப்படிங்கிற விதத்தில் ஒருத்தன் பேசியிருக்கான் செந்தில் மல்லன்னு. அவன் மீது இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. நம்மளை சமாதானப்படுத்துவதற்கு வேணா வந்து நம்மளை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கலாம். அவர் மீது என்ன வழக்கு போட்டிருக்கிறார், என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தான் இருக்கோம். சொல்லப்போனால் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து நம்ம வந்து அண்ணமெல்லாம் 3 பேர் மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முக்குலத்தை வசிக்கின்ற ஒரு தெருவில் இருக்க எண்ணிக்கையை விட இன்னைக்கு இதில் நம்ம எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்கும். அதையும் நம்ம ஒத்துக்கணும். மதுரையிலேருந்து ஒரு 3 பேர் எவ்வளோ உணர்வோடு வந்திருக்காங்க, தூத்துக்குடியிலேருந்து ஒரு பெண் எவ்வளோ உணர்வோடு சுதாராட்சியாக வந்திருக்காங்க, மகாராஷ்டிராரு அந்த கை குழந்தையோடு வந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் இன்னைக்கு ஒரு தெருவிலிருந்து இந்த சந்திப்பு நிலையில் என்று சொன்னால் ஒரு 500 பேர் கலந்து கொள்ளலாம். அப்போ முக்குலத்தோர் தெரு இங்கே எத்தனை தெரு இருக்கு, முக்குலத்தோர் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த உணர்வு தான் வரணும். ஒரு நாள் அவருக்காக தியாகம் பண்ணது பெரிய விஷயம் கிடையாது. எந்தெந்த சும்மா இப்போ இதே எதுவும் இல்லை வாங்க ஒருத்தர் அடிக்க போவோம் அப்படின்னா முதல்ல கிளம்பி வரீங்களே. நம்முடைய அறவழி போராட்டம் தான் அரசாங்கத்தை அதிர வைக்கும். இன்னைக்கு நம்ம உண்ணாவிரதம் சாப்பிட மாட்டேன்னு சொல்றது இன்னைக்கு சென்னை வரைக்கும் ஒரு அதிர்வா இருக்கும். அது நீங்கள் எத்தனை பேருக்கு உங்களுக்கு அந்த விஷயம் தெரியும் தெரியல. இன்னைக்கு உளவுத்துறை இந்த செய்தியை தமிழக முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு போவாங்க, அவங்க இன்னைக்கு சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னு. ஒரு நாள் உணவை துறப்பது என்பது பெரிய விஷயம் கிடையாது. அந்த விஷயம் ஒரு அரசாங்கத்தை எப்படி அதிர வைக்கிறது, அதுதான் நமக்கு விஷயமே. இன்னும் சொல்ல போனால் அவர் தலைவர் சொன்னாப்புல புத்தகம் படிங்க, புத்தகம் வாசிங்க அப்படிங்காங்க. உண்மையிலே நாம் வாசிக்காத விஷயம்தான் இன்னொருவன் வரலாறு திருத்தி எழுவது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரிகால மன்னன் சொல்லும்போது சொல்லுதா, அவன் வரலாறு நான் வந்து எங்களுக்கு தான் வரலாறு தெரியும், மருத நிலம் வந்து எங்களுக்கு சொந்தமான நிலம் அப்படிங்கிறான். நான் வந்து மருத நிலம் என்பது விவசாயம் செய்த குடி இருந்தார்கள், விவசாயத்திற்கு பானை செய்யக்கூடிய ஒரு குடி இருந்தார்கள். ஒவ்வொரு ஜாதி குடினா என்ன ஜாதி தெரியும். அந்த பானை செய்ய ஜாதிக்கு இந்த மாட்டு வண்டி அந்த வீல் செய்யக்கூடிய ஒரு இருந்தது. இப்படி ஒவ்வொரு குடியும் இருந்தது. அந்த ஒவ்வொரு இருந்த எல்லா குடியையும் அந்த மருதனத்துக்கு ஒட்டி உள்ள மணநிலப்பரப்பு, அதாவது பாலை அப்படின்னா குறிஞ்சியும் முள்ளையும் தன் இயல்பில் தெரிதல் அப்படிம்பாங்க. உயர்ந்து இருக்கிறது மலை, அந்த கொஞ்சம் உயரம் கம்மியா இல்லை மரங்கள் இருந்தால் அது காடு. இது ரெண்டும் இல்லாமல் கொஞ்சம் உயரம் கம்மியாக மணல் திட்டா இருந்தால் அதுதான் பாலை நிலம். இந்த பாலை நிலம் வேற எங்கேயும் கிடையாது. மருத நிலத்தில் வாழ்ந்த அனைத்து குடிகளையும் இன்னொருவன் வந்து இன்னொரு அரசனோ இன்னொரு படையோ வந்து தாக்கிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த பாலை நிலத்திலிருந்து காத்தவன் தான் பாலை நிலத்துக்கு சொந்தக்காரன். அவன் கும்பிட்ட தெய்வம் கொற்றவை. பாலை நிலத்தில் வாழ்ந்தவர்கள் மறவர்கள். இதுதான் வரலாறு. இதை அந்த கரிகால மன்னனும் நானும் நேருக்கு நேராக ஒரு சபையில் உட்காருவோம். அப்போ அந்த வரலாறை நான் அவனிடமே நேருக்கு நேராக பேசுகிறேன். ஏன்னா பாளையங்கிறது வேற இதெல்லாம் கிடையாது. அந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படிங்கிறது மருத நிலத்தில் வாழ்ந்த மருதநிலத்தில் வாழ்ந்த விவசாய தொழிலாளர்கள், இரும்பு தொழிலாளர்கள், எல்லா தொழிலாளர்களும் எல்லா குடிகளும் இருந்தார்கள். குடிகள் அனைத்தையும் பாதுகாத்தவன் அந்த பாலை நிலத்தில் வாழ்ந்தவன் பாண்டிய மறவர்கள். அவர் வணங்கிய தெய்வம் கொற்றவை. இப்படிங்கிற வரலாறை இன்னும் நிறைய வரலாறு நம்மளுடைய வரலாறு தேடி போகணும். தேடி போக போகத்தான் ஒவ்வொரு வரலாறுமே இருக்கும். அவர் செந்தில் மன்னன் சொல்லும் போது சொன்னால் இவர் வந்து ஒரு வட்டார தலைவர் அப்படின்னு. இன்னொன்று, ஐயாவை பற்றி இவன் வந்து படிக்கணும்னா அது ஒரு பெரிய கடல், ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கிறவரை வந்து இவன் வந்து அந்த வரலாறை இவன் புதுசாக படிச்சிட முடியாது, அவரை பற்றி பேசிட முடியாது. அவர் சொல்லும் போது சொல்லுதா இவர் வந்து ஒரு வட்டார தலைவர் அப்படிங்க. இன்னைக்கும் உலகத்தில் உள்ள தெய்வமார் என்பதை தாண்டி, முக்குலத்தோர் என்பதை தாண்டி உலக மக்களுக்கெல்லாம் அவர் வந்து தெய்வமாக இருக்காரு. அவரை பின்பற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பருமாலை அவர் வணங்குறாங்க. ஒரு பருமாலை இறங்கி போகும்போது பெண்கள் வந்து கூந்தலை விரிச்சு போகும்போது அதில் நடந்து போன்னு சொல்லும் போது இப்படி பெண்களை குனிய வச்சு அந்த கூந்தலை நடந்து போறேன்னா இப்படி இருந்தால் இந்த நாட்டுக்கு நான் வரமாட்டேன், பெண்கள் மீனாட்சி வடின்னு சொன்னவர் ஐயா அவர்கள். 5 வயசு பெண்ணுக்கு மேலே எந்த குழந்தை கையால் தொட்டது கிடையாது, கையை வாங்க கூட யோசிக்க மாட்டேன், வாங்க கூட யோசித்து அது மீனாட்சி வடிவுன்னு சொன்னவர். இன்னொன்று, அவர் நாடாளுமன்றத்திலே பேச ஐயா என்னைக்கார் அப்படின்னா பிரதமர் நேரு கீழே உட்கார்ந்துருவார். அன்னைக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மொழிவாரியா மாநிலம் பிரிக்கும் போது முட்டாத்தனமா செய்றீங்க, ஒரு மாநிலத்தை மொழிவாரியா பிரிக்காதீங்க, அதை நிலவாரியா பிரிங்க, பாதி தமிழ் பேசுகிறீர்கள், பாதி மலையாளம் பேசுகிறீர்கள், இப்படியான நீங்க பிரித்தா மட்டும்தான் நாளைக்கு தண்ணீர் பிரச்சனை வராது, இல்லைன்னா இன்னொரு யுத்தம், தண்ணீருக்காக யுத்தம் நடந்தே தீருன்னு அன்னைக்கே சொன்னவர் தான் ஐயா அவர்கள். இன்னொன்று, இதுக்கு தப்பி ஓடிட்டார் அப்படிங்க நேதாஜி. நேதாஜி தப்பி ஓடிட்டான்னு இவன் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் சொல்லிட்டு போறான். அதை சொல்லி 35 நிமிஷம் அவன் அந்த இதில் பேசியிருக்கிறான். அவன் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் கிடையாது. அவன் பேசும்போது சொல்ல அவன் தப்பி ஓடிட்டான் அப்படிங்க. நேதாஜி வரலாறு இவனுக்கு என்ன தெரியும்? ஐஎன்ஏ படை அமைப்பதற்காக அவர் ஜெர்மனியோட ஒப்பந்தம் போடுகிறார், ஜப்பானோட ஒப்பந்தம் போடுகிறார். ஜெர்மனியிலே ஹிட்லர் சொல்கிறார், நான் உங்களுக்கு படை, அந்த இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது நான் உங்களுக்கு படை வீரர்கள் தாரேன், நீங்கள் இந்தியாவை எங்களிடம் ஒப்படைங்கள், எங்களோட சேர்ந்து கொள்ளும் போது அது ஒருபோதும் செய்ய மாட்டேன், நீ படை கொடுத்தால் நான் உனக்கு உதவி செய்வேன், என் நாட்டை உனக்கு தரமாட்டேன் என்று அங்கே ஹிட்லரிடம் சொல்கிறார். அந்த ஐஎன்ஏ படையை தலைமை தாங்குகிறார். ஜப்பான் உதவி செய்கிறது. இவர் இந்த இந்திய நாட்டுக்கு தலைமை தாங்குகிற நேரம் வரும்போதுதான் ஜப்பானுடைய ஹிரோஷிமா நாகசாகி அந்த நகரத்திலே குண்டுகள் வீசுகிறார் அமெரிக்கா. அந்த அமெரிக்கா குண்டு வீச போய்தான் ஜப்பான் பின்வாங்குகிறது. ஜப்பான் பின்வாங்க போய் தான் ஐஎன்ஏ படை ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழல் வருகிறது. அப்பவும் சொல்கிறார், நிச்சயம் நாம் ஐஎன்ஏ படை நிச்சயம் நாம் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை விரட்டுவோம் என்கிறார். பிரிட்டிஷ் அரசாங்கமே வெள்ளை நேதாஜி திரும்பி வந்து விடுவார், நாம் மண்டியிட்டு அந்த சுதந்திரம் கொடுத்தவர் என்ற காரணத்தான் அவசர அவசரமாக அவன் 1940 சுதந்திரம் கொடுத்தது. இப்படியான வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். நாம் வரலாறுகளை படிக்க படிக்கத்தான் ஒருவன் வரலாறை தவறாக பேசுகிறான், அதற்கு நாம் பேச முடியும். இன்னொன்று, இன்னைக்கு ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி தான். இன்னைக்கெல்லாம் இன்னொன்று காவல்துறையும் என்ன நினைத்தது, இன்னைக்கு அவங்களுக்கு வெற்றி தான். ஏன்னா முறையாக ஒரு ஆர்ப்பாட்டம் கொடுத்திருந்தா இன்னைக்கு 2000 பேர் அங்கே திரண்டிருப்பாங்க. அவர்கள் 2000 திரண்டக்கூடாதுன்னா அங்கங்கே கைதுன்னு அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு பயம் காட்டுதல். நம்ம ஆட்களை நம்ம கைது பண்ண என்ன, கைது பண்ணி எண்ணிக்கை 2000 பேர் அங்கே கூடாட்டாலும் இன்னைக்கு கைது எண்ணிக்கை 2000 வந்தால் நிச்சயம் அது ஒரு அதிர்வலை தான். இன்னும் ஒன்றும் இல்லை, இன்னொரு 4 நாள் கழிச்சு ஒரு முடிவெடுப்போம். வெள்ளிக்கிழமை 2000 பேர் கைது. அது ஆர்ப்பாட்டத்தில் 2000 கலந்துக்கிட்டாலும் சரி, கைது எண்ணிக்கை 2000 ஆனாலும் சரி, 2000 என்ற எண்ணிக்கை ஒரு இலக்கா வச்சுக்கிடுவோம். இன்னைக்கு திராவிட கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மக்களுக்கெல்லாம் ஒன்றும் செஞ்ச மாதிரிலாம் தெரியல. ஆனால் இப்போவுமே 234 இலக்குங்க. ஆனால் 235னா ஒருத்தர் கோவப்படுதா, இல்லை தலைவர் அந்த ஒன்றையும் சேர்த்து சொல்லுங்க 234ங்க. ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு 2000 பேரை நாம் திரட்டிட முடியாதா? உணர்வு உள்ளவர்கள் 2 கோடி 3 கோடிலாம் சொல்லுதா.